பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே, பூஷண்ஜி பழனியப்பன் ஆஸ்ட்ரோ சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பப்போ மேலோட்டமாக ஷேர் மார்க்கெட் பற்றி சின்ன சின்ன பதிவுகள் போட்டுட்டு தான் இருக்கோம். இந்த மிடில் கிளாஸ் பீப்புள் தான் இதில் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. எஃப்என்ஓ பண்ணாதீங்கன்னு நம்ம சொல்கிறோம். எஃப்என்ஓ பண்ணாதீங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு 98% லாஸ் தான் வரும்னு சொல்லிட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப பயந்து போயிருக்காங்க, மார்க்கெட் கீழே போயிட்டே இருக்குன்னு ரொம்ப மோசமாக போய்டும். எப்போவுமே வரக்கூடியதாக நீங்கள் ரொம்ப வருஷமாக ஒரு 40-50 வருஷமாக மார்க்கெட் இருக்கவங்களை கேட்டு பாருங்கள். டிமேட் அக்கௌண்ட் வர்றதுக்கு முன்னாடியிலேருந்தே ஒரு 4 வருஷம் 5 வருஷத்துக்கு ஒருக்கா அந்த நிலை வரும். 2019லேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக போயிருக்கு மார்க்கெட். நீங்கள் ஓவராக மழை பெஞ்சு தண்ணி நின்று வத்துற மாதிரி தான் இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா. இப்போ நீங்கள் பட்ஜெட்டுக்கு அப்புறமும் இன்னும் கொஞ்சம் மார்க்கெட் மேலே போயிட்டு திரும்ப கீழே வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் திரும்ப மேலே தான் போகும். நீங்கள் இதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க அந்த பதிவை. ஆனால் இதை நான் சொல்கிறத வச்சு நீங்கள் ட்ரேட் எதுவும் பண்ணுறதுக்காக நான் சொல்ல, உங்கள் பயத்தை போக்குறதுக்காக தான். ஏன்னா இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கவங்க பணம் போயிடுமோ அப்படின்ட்டு. கேஷில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கவங்க பெரிய நிறுவனங்கள் சொல்கிறோம்ல, லார்ஜ் கேப்புன்னு சொல்கிறாங்கள, அது மாதிரி இதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே, மிட் கேப்பும் பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது, ஸ்மால் கேப்பும் பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்கள் இது எல்லாமே நீங்கள் மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்லோவாக மேலே போய் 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 புதிய உச்சத்தை தான் தொடும். ரொம்ப பணம் தேவை இருக்கிறவங்க தான் அதாவது கடன் கிடன் வாங்கிக்கிங்கி போட்டிருந்தா தான் சிரமம் தவிர, பணம் பெரும்பாலும் சர்ப்ளஸாக இருக்கவங்க இன்வெஸ்ட் பண்ணது யாருமே ரிட்டர்ன் எடுக்கவே எடுக்காதீங்க. பேசாமல் வைங்க, பொறுமையாக இருங்க. அது பாட்டுக்கு திரும்ப மேலே போய் புதிய உச்சத்தை தொடும்பொழுது நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னா, ஐயோ நம்ம பேசாமல் பொறுமையாக இருந்திருக்கலாம் போல இருக்கே. என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த மிடில் மேன்ஸ் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, மிடில் பீப்புள் அப்படி வச்சு இப்போ மேன்ஸ் வேணால் மிடில் பீப்புள்ஸ் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, மேலே போகும்போது போய் வாங்குறது, கீழே வந்தோடனே போய் விற்கிறது, இப்படியே பண்ணி பண்ணி லாஸ் பண்ணுறாங்க. நீங்கள் நல்லா இப்போ ஆல்மோஸ்ட் லோ வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் கூட லோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் ரேட்டு, பாயிண்ட்ஸு, அப்புறம் இந்த ரேஷியோ அந்த ரேஷியோ இப்படிலாம் நான் எதுவுமே சொல்ல, நான் சில கால்குலேஷனில் சொல்கிறேன். இதை வச்சு எதுவும் யாரும் ட்ரேட் பண்ண வேண்டாம். பட்டு நீங்கள் வச்சுருக்கிறத பயந்து விற்று லாஸ் ஆகாதீங்க. அதுதான் என்னோடய பதிவு கருத்து. இப்போ போய் முதலீடு பண்ணுங்களா நான் சொல்ல உங்களை.
அதேமாதிரி சிப்லேருந்து எல்லாருமே எஸ்ஐபிலேருந்து எல்லாருமே வந்து வெளில வராங்க. அது வர வேண்டிய அவசியம் இல்லை. திரும்ப ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே பிக்கப் பண்ணி நல்ல உங்களுக்கு அதுக்குரிய லாபத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் பயப்படாமல் இருக்கலாம், தாராளமாக பயப்படாமல் இருக்கலாம். கிரிப்டோ வந்து பொறுத்தவரையில் வந்து ஒரு அனுமானம் தான். உடனே இதை வச்சு நீங்கள் உடனே கடன் வாங்கி கிரிப்டோல எல்லாம் யாரும் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. சும்மா இதில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களுக்காக ஒரு டிப்ஸ் என்னென்னா, எப்படியும் இந்த வருஷ கடைசியில் அல்லது அடுத்த வருஷம் 2026 ஸ்டார்டிங்கில் பிடிசி வந்து ஆல்மோஸ்ட் வந்து 2 கோடிக்கு போகிறதுக்கு, 1.70 1.80க்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. முழுக்க முழுக்க இந்த கிரிப்டோ வந்து திரும்ப வந்து ஃபுல்லாகவே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிலே நிறைய ஏமாற்றங்கள் இருக்கும். ஏன்னா அந்த சப்ஜெக்டே ஒரு அந்தரத்தில் தொங்கிக்கிட்டு இருக்க ஒரு சப்ஜெக்ட். இப்போ நீங்கள் கம்பெனிகள்லாம் ஒரு நிறுவனம் இயங்கிக்கிட்டு இருக்கு, அது ஒரு லாபத்தை வச்சு அவங்க டிவிடன் கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இது அப்படி எதுவுமே கிடையாது. ஒரு பணத்தை அச்சிடுற மாதிரி தான், அந்த மாதிரி தான் இது ஒரு கணக்கு. இதை பற்றியெல்லாம் சொன்னால் நிறையா சொல்லலாம். எனக்கு அதில் ஓரளவாக தெரியும். பட் ரொம்ப வருஷமாக கவனிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால சொல்கிறேன். மார்க்கெட்டை பொறுத்தவரை ரொம்ப வருஷமாக தெரிஞ்சதுனால சொல்கிறது. எப்போவுமே நடக்கிறது சகஜமாக. ஆனால் புது இன்வெஸ்டர்ஸ் எக்கச்சக்கமான பேர் உள்ளே வந்ததுனால பயந்துக்கிறாங்க. நிறைய பேர் புதுசாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுமாதிரி நான் வந்து இவ்வளோ ப்ராஃபிட் பண்ணித்தரேன், இந்த கிளாஸ் அட்டன் பண்ண அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுன்னு சொல்லி பண்ணி எதுவும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. முதல்ல பணத்தை இழக்காமல் இருப்பது முக்கியம் என்பதற்காக நமது நேயர்களுக்கான பதிவு இது. இது வந்து குரு அங்கே இருக்குது, சனி பகவான் இங்கே இருக்கார், அப்புறம் வந்து சனி பேச்சு, குரு பேச்சு, ராகு கேது பேச்சு, அதனால் இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் அப்படிலாம் கிடையாது. தங்கத்தை பொறுத்தவரையிலும் மேலே போயிட்டே தான் இருக்கும். கிராம் 10,000 ரூபாய் கன்ஃபார்மாக போகும், அதில் மாற்றம் கிடையாது. அது நிச்சயமாக போகும். அதை வந்து நீங்கள் ஃபிசிக்கலாக வாங்கும்போது சேதாரங்கள் இருக்கும். நீங்கள் இதில் வாங்கும்போது மார்க்கெட்டில் வாங்கி இதில் கோல்டு பீஸாக வாங்கி வைக்கும்போது உங்களுக்கு லாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஆனாலும் தைரியமாக இருக்கலாம், அவசரப்பட்டு யாரும் விற்க வேண்டாம். அடுத்த பதிவிலே சந்திப்போம்.
ஜோதிடம் என்றால் பூஷன்ஜி, ஜோதிடம் தானே பூஷன்ஜி, ஜோதிட திலகம் பூஷன்ஜி.